வணக்கம் அன்பு koodal vlogs நேயர்களே, நாம் இந்த வீடியோவில் பார்க்க இருப்பது கூடன்குளத்தில் கடந்த 4/4/2024 அன்று நடைபெற்ற திருமணத்தில் மாப்பிள்ளை அழைப்பு என்ற நிகழ்ச்சியை தான் இந்த வீடியோ முழுவதுமாக பார்க்க இருக்கிறோம். நீங்கள் தற்போது பார்த்து கொண்டிருப்பது மாப்பிள்ளைக்கு பரிசாக அளிக்கப்பட இருக்கின்ற கார். மாப்பிள்ளை வரவை நோக்கி கூடன்குளம் அணுசங்கம மகாலில் மணமகளின் பெற்றோர் மற்றும் மணமகளின் சித்தி, சித்தப்பா மற்றும் தம்பி ஆகியோர் காத்து கொண்டிருக்கின்றனர். மணமக்களை வாழ்த்த வருகை தரும் உறவினர்களுக்காக ஆரஞ்சு ஜூஸ் மற்றும் தர்பூசணி ஜூஸ் இரண்டும் இங்கே மண்டப வாசலில் வைக்கப்பட்டுள்ளது. அனைவரும் அதை குடித்துவிட்டு மணமக்களை வாழ்த்த உள்ளே வருகை தந்து கொண்டிருக்கிறார்கள். உள்ளே மணமகளுக்கான போட்டோஷூட் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அதைத்தான் நாம் இப்போது பார்த்து கொண்டிருக்கின்றோம். மணமகன் இன்னும் சிறிது நேரத்தில் திருமண மண்டபத்திற்கு வந்து விடுவார். அவரை வரவேற்று அவருக்கு எதிர்மாலை சந்தனம் மற்றும் தங்க சங்கிலி பரிசளித்து அவரை இந்த வரவேற்பு மேடைக்கு அழைத்து வருவார்கள். அதன் பின்பு மணமகன் மற்றும் மணமகள் தனியாக ஒவ்வொரு காரில் ஆலயத்திற்கு செல்வார்கள். தொடர்ந்து திருமணம் நடைபெறும். கூடன்குளம் ஆலயத்தில் நடைபெற்ற திருமண நிகழ்ச்சியை நாம் koodal vlogs சேனலில் லைவாக கொடுத்திருந்தோம். இதுதான் கல்யாண மண்டபத்தின் முன் பகுதி. கார் நிற்பதற்காக பக்கத்தில் உள்ள நிலத்தை சுத்தப்படுத்தி அங்கே கார் நிற்பதற்காக இடம் ஒதுக்கப்பட்டுள்ளது. ஒவ்வொருவராக தற்போது வந்து கொண்டிருக்கின்றார்கள். இன்னும் சில நிமிடங்களில் மண்டபத்திற்குள் மணமகன் வந்து விடுவார். இப்போது நீங்கள் பார்த்து கொண்டிருக்கின்ற ராதாபுரம் ரோட்டில் மணமகன் வாகனம் வந்துவிட்டது. இது திருமண மண்டபத்தின் காலை நேர தோற்றம். இப்போது காலை சரியாக மணி 9:30. இதோ மணமகன் இப்போது மண்டபம் நோக்கி வந்து கொண்டிருக்கின்றார். வாருங்கள், இசையோடு பார்ப்போம்.
இப்போது திருமண மண்டப நுழைவு வாயிலின் முன் மாப்பிள்ளையின் கார் வந்து நிற்கிறது. இன்னும் சில நொடிகளில் மாப்பிள்ளை இறங்கி வெளியே வருவார். பாருங்கள், இந்த மாப்பிள்ளை அழைப்பு நிறைவுற்றவுடன் மாப்பிள்ளை மற்றும் பொண்ணு இரண்டு பேரும் கூடன்குளம் ஊரில் இருக்கின்ற CSI ஆலயத்திற்கு சென்று தாலிகட்டு வைபவம் நடைபெறும். மீண்டும் அங்கிருந்து கிளம்பி இதே மண்டபத்திற்கு வந்து திருமண வரவேற்பு விழா இந்த மண்டபத்தில் வைத்து நடைபெறும். இதோ புது மாப்பிள்ளை ஜெனோசன் ராஜ் அவர்கள் இறங்கி வந்து கொண்டிருக்கின்றார்கள். இப்போது மணப்பெண்ணின் அண்ணன் ஜெரீஷ் அவர்கள் புது மாப்பிள்ளையின் மாலையை மாற்றுகிறார். அதாவது இங்கே அவர்கள் கொண்டு வந்திருக்கிற மாலையை மாப்பிள்ளைக்கு போட்டுவிட்டு மாப்பிள்ளை ஏற்கனவே போட்டிருந்த மாலையை கழற்றி அதை மணப்பெண்ணுக்கு அணிவிப்பார்கள். அந்த நிகழ்ச்சி நடைபெறுகிறது. இப்போது மணப்பெண்ணின் அத்தான் அவர்கள் மாப்பிள்ளைக்கு தங்க சங்கிலி பரிசளித்து அவரை அழைத்து வருகிறார். இப்போது மணப்பெண்ணின் அண்ணன் மணமகனுக்கு பூச்செண்டு பரிசளிக்கிறார்.
இப்போது மணமகனும் மணமகனின் தோழனும் மண வரவேற்பு விழா மேடைக்கு வந்துவிட்டார்கள். இன்னும் சிறிது நேரத்தில் இங்கிருந்து கிளம்பி கூடன்குளம் சிஎஸ்ஐ ஆலயத்திற்கு சென்று தாலிகட்டு வைபவம் நடத்தி முடித்துவிட்டு மீண்டும் ஒரே காரில் புதுமண பெண்ணோடு இதே மண்டபத்திற்கு வருவார். அப்போது திருமண வரவேற்பு விழா மிகவும் பிரம்மாண்டமாக நடைபெறும். ஆலயத்தில் நடந்த திருமண நிகழ்ச்சியை நாம் ஏற்கனவே koodal vlogs சேனலில் லைவாக ஒளிபரப்பியிருந்தோம். பார்க்காதவர்கள் கண்டிப்பாக பாருங்கள். இந்த வீடியோவின் டிஸ்கிரிப்ஷனில் அந்த வீடியோவின் லிங்கை கொடுக்கிறேன், கண்டிப்பாக பாருங்கள். மணமக்களை வாழ்த்துங்கள். மணமகளும் இப்போது ரெடியாகிவிட்டார். திருமண சிகப்பு பட்டுடன் இப்போது சில போட்டோக்கள் எடுத்துக்கொண்டிருக்கின்றார். தொடர்ந்து மணமகளும் ஒரு காரில் திருமணம் நடைபெற இருக்கும் கூடன்குளம் சிஎஸ்ஐ ஆலயத்திற்கு செல்வார்கள். இப்போது மணமகளின் அக்காவிற்கு மணமகன் கல்யாண சீர்வரிசையாக பட்டுச் சேலை பரிசளித்துக் கொண்டிருக்கின்றார். அதைத்தான் நீங்கள் இப்போது பார்த்துக் கொண்டிருக்கின்றீர்கள். மணமகன் பக்கத்தில் இருப்பவர்கள் மணமகனின் தங்கையும் அவருடைய கணவரும் ஆவார்கள். இனி ஜெபித்து முடித்துவிட்டு ஆலயம் செல்வார்கள். இதோ ஜெபம் ஆரம்பமாகிவிட்டது. ஜெபித்துக் கொண்டிருப்பவர்கள் மணமகளின் பெரியப்பாவும் பெரியம்மாவும் ஆவார்கள். என்ன நேயர்களே, இந்த கூடன்குளம் மாப்பிள்ளை அழைப்பு நிகழ்ச்சி உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நினைக்கின்றேன். பிடித்திருந்தால் நமது koodal vlogs சேனலையும் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மற்றும் மணமக்களையும் வாழ்த்துங்கள். இதனைத் தொடர்ந்து மணமக்களின் வரவேற்பு விழா நிகழ்ச்சியும் கூடல் யூடியூப் சேனலில் மிக விரைவில் அப்லோட் செய்யப்படும். ஜெபம் முடிந்தவுடன் மணமக்கள் இருவரும் ஆலயத்திற்கு வருவார்கள். அதற்கு முன்பு நாமும் ஆலயம் செல்ல வேண்டும். மீண்டும் ஒரு அருமையான கூடன்குளம் வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களது அன்பு கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு ராஜேஷ், koodal vlogs, கூடன்குளம். நன்றி, நல்வணக்கம்.